வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஷிப்பு வந்து இத்தாலியில் டாக் ஆகிருக்கு. நான் இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சான திங்ஸை பார்த்தேன். அது எனக்கு புதுசாக இருந்துச்சு, அது உங்களுக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இங்கே ஃபாரினில் இருக்கவங்களுக்கு வந்து அது வந்து கேஷுவலு. வாங்க நான் என்ன பார்த்தேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம ஷிப்பு டாக் ஆகிருக்கிறது வந்து ஒல்பியா இத்தாலி. இத்தாலியில் ஒரு போர்ட்டு. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதனால் சரி டெக் ஃபோர்டீன் இல்லாட்டி டெக் ஃபிஃப்டீனில் மேலே வந்து ஃபுல் சிட்டி வியூவை பார்க்கலான்றதுக்காண்டி தான் நானும் மேலே வந்து பார்க்க வந்தேன். இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கப்போ தான் நான் இந்த இதை நோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னடான்னு பார்த்தா ஒரு கண்டெய்னர் லாரியாக வரிசையாக போயிட்டு இருந்துச்சு. எங்கடா போகுதுன்னு பார்க்குறப்ப தான் நானே பார்த்து சர்ப்ரைஸ் ஆனேன். ஆமாங்க, நம்மளாம் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊரை போ கிராஸ் பண்ணுறதுக்கு கடலை கிராஸ் பண்ண பிரிட்ஜு கட்டியிருப்போம். ஆனால் இங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்து பக்கத்து நாடாக தான் இருக்கும். ஆனால் பக்கத்து பக்கத்து ஊராக கூட இருக்கும். இத்தாலியிலே இன்னொரு ஊர். அப்படி இருக்க ஊரை வெஹிக்கிள்லே ரீச் பண்ணுறதுக்காண்டி உங்களுக்கு இருக்க ஒரே ஒரு ஆப்ஷன் தாங்க இந்த ferry சர்வீஸு. ஏன்னா நம்ம ஊர்லாம் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும். அதனால ஒன்று ரோட்ஸு சர்வீஸ் இருக்கும், இல்லாட்டி நம்ம பிரிட்ஜ் ஏதாச்சும் கட்டிடுவோம். அப்படி இல்லாமல் இதில் ஒன்றுமே பண்ண முடியாதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதே மாதிரி ferry யில் எல்லா டாக்ஸி, அது மாதிரி நம்ம ஓன் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, இந்த கண்டெய்னர் ட்ரக்ஸு எல்லாத்தையுமே இப்படி தான் லோட் பண்ணுறாங்க. இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சார்ஜ் பண்ணி இங்கேருந்து அங்கே டிரான்சிட் கொடுக்குறாங்க. இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒவ்வொரு ட்ரக்காக வந்து ஏற்றுறாங்க. அதே மாதிரி காரும் பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் நம்ம எப்படி டோல்கேட்டை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இவங்க ரெகுலராக வந்து அவங்கவுங்க உள்ளே ஏற்றி பார்க் பண்ணிவிட்டு சாலிடாக போயிட்டே இருக்காங்க. இதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள். இன்னும் வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கார் போகுதுன்ட்டு. ஆக்சுவலாக ஒரு ferry லன்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் கார்ஸ்க்கு மேலே போகுது. அதேமாதிரி இந்த ட்ரக்குன்னு பார்த்தீங்கனாலுமே நான் பார்த்தே ஒரு டுவெண்ட்டிக்கு மேலே போச்சு. நான் கொஞ்சம் தான் எடுத்து வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டிசிப்ளினு, அவங்களோட பேஷன் தாங்க. அவங்க எவ்வளோ பொறுமையாக ஒவ்வொரு காராக நீங்களே பாருங்கள் எவ்வளோ லைனாக போகுதுன்ட்டு. அதே மாதிரி உள்ளேருந்து வர ட்ரக்கு அங்கேருந்து ஏற்கனவே ஏற்றிட்டு வந்த ட்ரக்கும் வெளியே எக்ஸிட் ஆகி போகுது. இவங்க ஒன் சைடு உள்ளே போயிட்டே இருக்காங்க, வெளியே வர்றது வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ட்ரக்ஸை இறக்கிட்டு வர வண்டியும் சைட் பை சைடாக வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே லோட் ஆகிறதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர் ஃபோர் ஹவர் போல் ஆகுது. ஆனால் நான் உங்களுக்கு சும்மா ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவை பற்றின உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி அரௌண்ட் the world நான் போகிற நாட்டில் இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை நம்ம சேனலான ship Karthik சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லோடிங்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், ஷிப் அப்படியே செயில் ஆக ஆரம்பிச்சிடும். செயில் ஆகி அப்படியே போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போயிடும்.
ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.